நாங்கள் தரிசித்து நடவாமல் எப்படி நடக்கிறோம்? விசுவாசம் நடக்கும். நாங்க சொன்னா நடக்கும். அந்த ஒரு தைரியம். ஈவன் நீங்க அதை திமிருன்னு சொன்னா கூட இன்னும் சரின்னு தான் சொல்லுவேன் நான். அதெல்லாம் செஞ்சு காமிச்சிருக்காங்க. நாங்கள் தரித்திரர் எனப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்கள் ஆக்குவோம். அது வெளிப்பாட்டினால வருகிற ஒரு தைரியம். நாங்கள் தரித்திரர் எனப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான் ஆக்குவோம். வா, நான் ஆக்கி காட்டுவேன். ஏன்னா எனக்குள் இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவங்களும் பெரியவர். இந்த காலத்தை போல பெஸ்ட் டைம் இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. ஆனா இது நமக்கு தெரியாம பிசாசு நம்மளை வஞ்சிக்கிறான். வேஸ்ட் பிரதர், நம்ம இந்த உலகத்துல எதுவும் தேடக்கூடாது, சீக்கிரம் ஆண்டவரோட போயிடணும். ஆண்டவரோட போறதுக்கு எதுக்கு உங்களுக்கு இத்தனை நாள் வெயிட்டிங் ரூம்ல வச்சிருக்கிறார்? The world is not a waiting room to enter into heaven. நிறைய பேர் அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. ம் இந்த ட்ரெயின் வர்றதுக்கு இன்னும் நாலு மணி நேரம் ஆகும்னா வெயிட்டிங் ரூம்ல உட்கார வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி கத்தர் வரக்கு டைம் ஆகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இல்ல இல்ல, இங்க இருக்கிறதே மகிமை வெளிப்படுத்துறதுக்காக கத்தர் வச்சிருக்கிறார். தூதர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தீர்க்கதரிசிகள் இந்த காலத்திற்காக எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். எங்கே அந்த மகிமை? அவங்களாம் நினைச்சாங்க அவங்கள விட நம்ம பெஸ்டா வாழ்வோன்னு. ஆனா ஒர்ஸ்டா போயிட்டு இருக்குது இன்னைக்கு. நாம் யார்? ரட்சிப்பு என்றால் என்ன? தேவன் நம்ம எந்த காலத்துல வைத்திருக்கிறார்? நமக்குள் இருக்கிறவர் எவ்வளவு பெரியவர் என்கிற புரிதல் இருந்தா நான் சொல்றேன், இன்னைக்கே உங்க லைஃப் சூப்பர் நேச்சுரல் தான். நீங்க தான் super natural life வாழ்வீங்க. உங்க வாழ்க்கையில சாத்தியம் இல்லைன்னு எதுவும் கிடையாது. உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், பெரியவர். அவரை விட எதையும் பெருசா பார்க்காதீங்க. எதுவும் அவரை விட பெருசல்ல. நீங்களும் உங்களுக்குள் இருக்கிறவரும் பெரியவர். அவர் உங்களுக்குள் இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவராம். அதனாலதான் நான் சொல்றேன், இது வரைக்கும் இருந்த காலகட்டங்கள்லயே டைம் லைன்லயே we are living in the best time, the best time where we are carrying God. தேவனையே சுமந்து செல்லுகிறோம். தேவனை சுமந்து செல்லுகிறவர்கள் அநேகரை ஆசிரி. எந்த அளவுக்கு இந்த வெளிப்பாடு இருந்திருந்தா பேதுரு நிழல் பட்டு சுகமா இருப்பான்னு யோசிச்சு பாருங்க. எத்தனையோ ஏங்க அவங்க அவங்க வீட்டில் படுத்திருக்கும் போது அவங்க வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் நிழலும் அவன் மேலே பட்டிருக்கும். அதான் நான் சொல்றேன், வெளிப்பாடு உள்ளவனுடைய நிழலுக்கும் பவர் இருக்குதுன்னு. வெளிப்பாடு இருந்தா அவங்க ட்ரெஸ்ஸுக்கு பவர் இருக்குது. வெளிப்பாடு இருந்தா உங்களுடைய டச் எக்ஸ்பென்சிவ்ங்கிற நான். வெளிப்பாடு இருந்துச்சுன்னா நீ தொட்டாத அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம். இது யார், நீங்க யாரு, நீங்க எப்ப ஏற்பட்டவங்க பாக்குறப்போ உங்க தலைக்கு பின்னாடி லைட் எரியுதா? தலைக்கு பின்னாடிலாம் லைட் எரிய வேண்டாம், தலைக்குள்ள லைட் எரிஞ்சா போதும், உங்க வாழ்க்கை மாறிடும். அதைத்தான் நான் வெளிப்பாடுன்றேன். என்ன வெளிப்பாடோ அந்த வெளிப்பாடு அப்படியே உங்க வாழ்க்கையில நடக்கும். பேதுருக்கு பவுலுக்கெல்லாம் ஒரு வெளிப்பாடு இருந்துச்சு. இயேசு சொல்லி இருக்கிறாரு, எனக்கு பின் வருகிறவன் நான் செய்கிறவைகளையும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரியவைகளையும் செய்வான். அந்த பவுல் தான் சொல்றாரு, நாமே தேவனுடைய ஆலயம் என்றும் தேவனுடைய ஆவியானவர் நமக்குள் வாசமா இருக்கிறார் என்றும் அறியீர்களா என்று சொன்னவர். அவருக்கு தெரியும், என் கர்ச்சீஃப்லயும் ஒரு பவர் இருக்குது. Because I walk in revelation. நான் வெளிப்பாட்டில் நடந்துக்கிறேன். நாங்கள் தரிசித்து நடவாமல் எப்படி நடக்கிறோம்? விசுவாசம் நடக்கிறோம். நாங்க சொன்னா நடக்கும். அந்த அந்த ஒரு அந்த ஒரு தைரியம். ஈவன் நீங்க அதை திமிருன்னு சொன்னா கூட இன்னும் சரின்னு தான் சொல்லுவேன் நான்.
அதெல்லாம் செஞ்சு காமிச்சிருக்காங்க. நாங்கள் தரித்திரர் எண்ணப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்கள் ஆக்குவோம். அது வெளிப்பாட்டினால வருகிற ஒரு தைரியம். நாங்கள் தரித்திரர் எண்ணப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான் ஆக்குவோம், வா உன்னை நான் ஆக்கி காட்டுவேன். ஏன்னா எனக்குள் இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவங்களும் பெரியவர். சுகமாக்குறதாகட்டும், ஆசீர்வதிக்கிறதாகட்டும், என்ன விடுதலை ஆகிறதாகட்டும், அப்படியே அவங்கெல்லாம் சரீரத்தையே கொடுத்துட்டாங்க. அவர் சொல்றாரு, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் என்ன பண்றாரு? தம்பி பாடி தான் என்னோடது, அவர் தான் வாழ்றாரு நம்மள அப்படிங்கிறாரு. வர்றதான் நானு, அவர் தான் என்னில் அப்படியே வாழ்றாரு. சும்மா இப்போ நான் தொடுற மாதிரி தான் இருக்கும், இல்லை இல்லை அவர் தொட்டுட்டு இருக்கிறாரு. நான் பேசுற மாதிரி தான் இருக்கும், இல்லை அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அவரே என்னில் என்ன பண்றாரு? வாழ்றாரு. பாடி என்னோடது, ஆனா அவருக்கு கொடுத்துட்டேங்கிறாரு. சப்பானி நடப்பான், மரிச்சவன் உயிரோட எழுந்திருப்பான், கர்ச்சிஃபை போட்டா அவன் சுகமாயிருவான். Supernatural life begins with a revelation. அசாதாரணமான வாழ்க்கை எங்க தொடங்கும் தெரியுமா? இந்த வெளிப்பாட்டில் தான் தொடங்குகிறது. நீங்களும் நானும் ரொம்ப ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாட்களை காணுவதற்கு தூதர்களும் ஆசையா இருந்தார்கள். அந்த வசனத்தை மாத்திரம் மறுபடியும் படிப்போம், உங்களுக்குள்ள ஒரு ட்ரிகர் உண்டாகட்டும். பத்தாம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். தங்களிலுள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமைகளையும் முன்னறிவித்த போது இன்ன காலத்தை குறித்தார் என்பதையும் அந்த காலத்தின் விசேஷம் இன்னதென்பதையும் ஆராய்ந்த அந்த டைம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு ஆராய்ந்தார்கள். தங்கள் நிமித்தம் அல்ல, நமது நிமித்தமே இவைகளை தெரிவித்தார்கள் என்று அவர்களுக்கு வெளியாக்கப்பட்டது. பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு இவைகளை இப்பொழுது உங்களுக்கு என்ன பண்றோம்? அதாவது சுவிசேஷமே எப்படி அறிவிச்சிருக்காங்க பாருங்க. பாடு முடிஞ்சிருச்சு, மகிமை வருதுன்னு தான் சுவிசேஷமே சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு சுவிசேஷம்லாம் சத்ராதன்றாங்க, நரகம் போயிடாதன்றாங்க. அதெல்லாம் சுவிசேஷம் கிடையாது, இதுதான் சுவிசேஷம். தம்பி, காலங்காலமா காத்திருந்த காலத்துல கர்த்தர் நம்மளை கொண்டு வந்து விட்டுருக்கிறாரு. மகிமையா வாழ போறோம் நம்ம. இதுவரை நடக்காதெல்லாம் நம்ம வாழ்க்கையில தான் நடக்க போகுது. கர்த்தரே நமக்குள்ளதான் இருக்கிறாரு. இதுக்கு பேர் தான் சுவிசேஷம். இதை இன்றைக்கு ஆவியானவர் சுவிசேஷத்தின் மூலமா நமக்கு என்ன பண்றாராம்? அறிவிக்கிறார். இவைகளை இப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு வருகிறது. இவைகளை உற்று பார்க்க தேவதூதரும் அடாராடாராடா. சுவிசேஷம் அறிவிக்கிறதையும் அது நிஜமாகிறதையும் பார்க்கறதுக்கு தூதன் ரொம்ப பிஸியா இருக்கிறானா. எங்களை வாழ வைக்கத்தான் அவர் பாடுபட்டார். அப்ப நாங்க வாழுவோம். தூதன் சந்தோஷப்படுற அளவுக்கு நீங்க வாழணும். அவன்.